வணக்கம் நண்பர்களே, பைபிள் பகுதி 17. அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடு போராடுவது இல்லை, அவன் மாமிசம்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம் தானே என்றார். அப்ப இதுதான் கேள்வி. கடவுள் சொல்லிட்டாரு என்னன்னா, மனுஷ உடலா நான் போய் சண்டை போட்டுட்டு இருக்க போறதில்ல, போட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் வெறும் இந்த உடலால் உருவாக்கப்பட்டவன், அவனோட ஆயுசு காலமே 120 வருஷம் தான். இதுல நான் ஏன் அவன்கிட்ட போய் சண்டை போடணும், போட்டி போடணும் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஆதாம் வந்து 900 வருஷம் இருந்தாரு, நோவா 600 வருஷம் இருந்தாரு. நோவா 600 வருஷம் இருக்கும்போதுதான் அந்த புயல்லாம் வந்தது அப்படின்பாங்க. அப்ப 600 வருஷம் 800 வருஷம்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? அப்ப கடவுளே போய் சொல்றாரா, இல்ல கடவுள் சொல்றதை மீறி இவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்களா? ஏன்னா ஆபிரகாமே 150 வருஷம் 175 வருஷம் இருந்திருப்பாரு, அவங்க அப்பா 250 வருஷம் இருந்திருப்பாரு. இப்படி அவங்கவுங்க சௌரியத்துக்கு 200 வருஷம் 300 வருஷம் 400 வருஷம்னு வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லிட்டு கடவுளை என்ன சொல்றாரு, இவங்க எல்லாம் 120 வருஷம் தானே வாழ போறாங்க, இவங்க கூட எனக்கு என்ன பெரிய போட்டி பொறாமை அப்படின்னு சொல்லி கடவுள் சொன்னாராம்.
இப்போ புரியுது. அதாவது வந்துட்டு கடவுள் நமக்கு நல்ல வயசை கொடுக்கும் போது அப்ப நமக்கு அதனுடைய அருமை தெரிதல. ஆரோக்கியமா இருக்கும் போது நமக்கு அதனுடைய அருமை தெரிதல. எப்ப நம்ம சிக்க ஆகுறோமோ, எப்போ நமக்கு வந்துட்டு மரண நேரம் வருமோ, அப்போதுதான் நம்முடைய வயசுடைய அருமை நமக்கு தெரியுது. நீங்க கொஞ்சம் ஓவரா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. எல்லோரும் வந்துட்டு அவங்கவுங்க வயசுடைய அருமையை தான் சிக்கா இருக்கும் போது நினைப்பாங்க, அல்ல விட்டால் மரண நேரம் வரும்போது நினைப்பாங்க. நீங்க ஒரோடைய ஆதி ஆகமத்துக்கே போயிட்டீங்களே. ஆதி ஆகமத்துல ஆதாம் எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு? அவர் ஒரு 930 வயசு வரைக்கும். அடுத்தது யார் சொன்னீங்க? மெத்துஷுலா. மெத்துஷுலாவை பார்த்தா 969 வயசு வரைக்கும். அப்புறமா என்னன்னு கேட்டீங்க? ஆனோக்கு. ஆனோக்கு வந்துட்டு அட்லீஸ்ட் 365 வருஷம் வாழ்ந்திருக்கிறார். அதாவது எனக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு தான் உங்களுக்கு. சரி சரி, ரொம்ப நல்லது. சரி, இந்த நேரத்திலையும் கூட நீங்க